அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹை டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல்ல இந்த மாதிரி வந்து வீடியோ அப்லோட் பண்ணி நிறைய மாசங்கள் வந்து ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்மளால எங்கேயுமே போக முடியல. இன்னைக்கு தான் வந்து வெளியே வந்திருக்கோம். இன்னைக்கு நியூ இயர் அதுவுமா நானும் மாஸ்டரும் பானிஹால் வந்து போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சுங்க. இப்போ நீங்க பாக்குற கடை வந்து பானிஹாலுக்கு போற வழியில இருக்கக்கூடிய dry fruits and wooden shop தாங்க இது. இந்த ஷாப்ல இருக்கக்கூடிய எல்லா உடன் பொருட்களுமே காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மரங்களை வந்து பயன்படுத்தி வந்து செய்யறாங்களாம். உடன் பொருள் வந்து மட்டும் இல்லைங்க, ஸ்டோன்லயும் நிறைய பொருள் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலா வந்து வீடியோக்குள்ள போய் பாத்துடலாமா?
और है एक ही रिश्ते वाली, देखो मैडम, देखो मैडम, रिश्ते वाली।
வாட்ச்.
வாட்சை பாத்தீங்களா? இவங்க வந்து இந்த வாட்ச் வந்து வுட்ல தான் வந்து பண்ணிருக்காங்க. இதுல வந்து அட்ஜஸ்டபிள் ஆப்ஷன் கூட இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு அழகா வந்து அண்ட் ஃபோல்டபிள் ஆல்சோங்க.
ம்.
போட் ஹவுஸ் கூட வச்சிருக்காங்க. அதுல சின்னதும் இருக்கு, பெருசும் இருக்கு. எவ்வளவு அழகா வந்து அவங்க டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன்.
House boat.
Multiple items. ஓ, இவங்க வந்து இந்த ட்ரே ஃபர்ஸ்ட்டுங்க, இந்த ட்ரேங்க, ட்ரேக்கு உள்ள வந்து நம்ம கப் ஏதாவது ஃப்ரூட்ஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த கப் பாத்தீங்களா? கப் வந்து வெளியே வந்து மரத்தினால வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு
अगर बह हाव ना यह गि
ம்.
இந்த கப் வந்து வெளியே வந்து மரங்க, உள்ள வந்து ஸ்டீல் வந்து கொடுத்துருக்காங்க.
तेल 50,000 रॉपये अन ना, पत यीनस कह आइटम।
அதுலயும் மூடி வேற.
ஓ.
अगर यह गाड़ी मज अमिस 1800 तह गाड़ी यह गि हैंग पत।
அழகா இருக்குல்ல சொல்றாங்க.
ம்.
காஷ்மீர்ல வந்து இவங்க சொந்தமாவே வந்து நிறைய இடங்களை நீங்க பாக்கலாம். பேட் வந்து தயாரிப்பாங்க. ஃப்ரிட்ஜ்ல வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ்ல மட்டும் கிடையாது, அப்படியே உட்ல கூட மிரர்ல கூட நம்ம இதை ஒட்டி வச்சுக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ, அதுல கூட பாத்தீங்களா? ஜூஸ் வந்து நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம்ல கிளாஸ், அதையே வந்து இவங்க உட்ல வந்து பண்ணி வச்சிருக்காங்க. டைமராங்க. இப்ப நம்ம ஏதாவது வந்து படிக்கையில புக் வந்து ரீட் பண்ணையில நம்ம டைமிங் வந்து செட் பண்ணிட்டு படிக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா வந்து ஒரு நிமிஷத்துக்கான டைமராங்க. அப்படியே இந்த டைமர் வந்து 5 நிமிஷத்துக்கான டைமரா. ரொம்ப கியூட்டா இருக்குல்ல? எவ்வளவு வந்து கிரியேட்டிவா வந்து மேக் பண்ணிருக்காங்க. வந்து அகர்பத்தியாங்க. இப்பளுக்கு வந்து போறாங்கன்னு வைங்களேன், டெம்பிளுக்கு போகையில பூஜை பண்ணையில அகர்பத்தி வந்து கொளுத்தி வைக்கிற ஸ்டாண்டாங்க. அழகா இருக்குங்க. உட்டு ஃபுல்லா உட்டு. அகர்பத்தி கொளுத்தி வைக்கல ஸ்மாக்
धूप
டெம்பிள்
हाँ, धूप।
ஆராதனை எல்லாம் காட்டுவாங்கல்ல, சோ எனக்கு தெரியல அது. அதுக்காக உள்ள இதுங்க. இதுல நல்லா அந்த புகையெல்லாம் வந்து வெளியே போயிடும். இந்த சைடு வந்து நம்ம ஃபயர் வந்து பண்ணிக்கலாமா, மாத்திக்கலாம். இங்க பாத்தீங்களா சின்ன கொடங்க. இது பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன்.
<laughs>
இந்த மாதிரி திங்ஸ் கூட கொட்டி வச்சுக்கலாங்க. ராஜ்மா அதே மாதிரி இங்க பாருங்க, இப்ப நம்ம ஈஸியா வந்து இப்ப பெண்கள் வந்து எங்கேயாவது வெளியே போறாங்கன்னா ஈஸியா வந்து கேரி பண்ணிக்கிறணும் அப்படின்னா இந்த மாதிரியான இது வந்து ஆன்டிக் வைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா ஆன்டிக்ங்க. மயிலோட டிசைன்ல, பீகாக் டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க. மிரரும் இருக்கு, காமும் இருக்குங்க, சீப்பும் இருக்கு. ஈஸியா வந்து நம்ம முகம் பார்த்துட்டு தலையை வந்து வாரிக்கலாம். இங்க பாத்தீங்களாங்க எவ்வளவு கியூட்டா வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இது வந்து பென் ஸ்டாண்டாங்க, கிளாக்கும் இருக்கு, அதுலயே அட்டாச்சு வித் பென். இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல ரொம்பவே வந்து ஃபேமஸ். எங்க பார்த்தாலுமே மேக்ஸிமம் நீங்க ட்ரை ஃப்ரூட் ஷாப்க்கு போனீங்க அப்படின்னா இதுல வந்து விதவிதமா ட்ரை ஃப்ரூட் வந்து ஷோவா வச்சிருப்பாங்க. பாதாம், பிஸ்தா, அப்புறம் வேற என்ன கேஷ்யூ, வேறு விதமான ஃப்ரூட்ஸ் கூட 4 விதமா வந்து கலந்து வைக்கிறதுக்கான ட்ரே. பட் மூவ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, லுக் வைஸ் வந்து நல்லா இருக்குல்ல. இந்த பிரதர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே அவங்க எடுத்து காமிச்சாங்கல்ல, அது வந்து 4 பார்ட் ட்ரேங்க, இது வந்து 5 பார்ட்டுங்க. இதுலயும் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் இங்க காஷ்மீர்ல உள்ள எங்க பார்த்தாலும் ட்ரை ஃப்ரூட் ஷாப்ல இதான் வந்து அவங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா காஷ்மீருக்கு வர போற டூரிஸ்ட்டுக்கு வந்து அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க, அந்த டேஸ்ட் வந்து பாக்குறதுக்காக. அப்புறமா அவங்க விருப்பப்பட்டாங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். நல்லா இருக்குல்ல பாக்க, ஃபுல் வந்து உட்லயே பண்ணிருக்காங்க. நல்லா கனமாவும் இருக்குங்க, நல்லா வெயிட்டா இருக்கு. சேனல் பாக்குற வந்து சகோதரர்களா இருக்கட்டும் சகோதரிகளா இருக்கட்டும் கேக்குறது என்னன்னா, காஷ்மீர்ல வந்து இந்த மாஸ்டர் this called what,
कल
இதுல வந்து நம்ம இஞ்சி பூண்டு மீட் எல்லாமே சாப் பண்ணிக்கலாம். மீட் வந்து மேக்சிமம் இவங்க வாஸ்வான் வந்து செய்யறதுக்காக மிக்சர்ல தான் போட்டு கிரைண்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த காலத்துல எல்லாம் இவங்க இந்த கையில இந்த இதுலதான் வச்சு இடிப்பாங்களாங்க. இது வந்து மாஸ்டர் காஷ்மீர் ஸ்டோன். மாஸ்டர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து காஷ்மீர்ல தான் இவங்க தயாரிப்பாங்களா, இங்க உள்ள மலைகள்ல இருந்து அவங்க எடுக்கிற அந்த இருந்து வந்து தயாரிப்பாங்களா. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நிறைய சகோதரிகள் கண்டினியூஸா வந்து கேட்டுட்டே இருக்காங்க. இதுலயே பெரிய சைஸும் இருக்கு, சின்ன சைஸும் இருக்கு. தெரியல மசாலா அப்படின்னா சீரகம், கசகசா அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இதுல போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. So many things here.
Set, पूरा सेट।
பண்ணிக்கலாம். யாராவது கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
करना।
வீட்டுக்கு வந்து நம்ம அதை இதை வாங்க இல்லைங்க, வாங்குற திங்ஸையே வந்து மரத்தினாலையும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லை கிளாஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வந்து வாங்கையில் இது வந்து லாங் லைஃப் வந்து நம்ம பராமரிக்கிறது வந்து கரெக்டாக பராமரிச்சோம்னு வைங்களேன், லாங் லைஃப் வந்து வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதெல்லாம் வந்து ஜுவல்லரி பாக்ஸ் தான். இந்த கடையிலங்க A to Z எல்லா விதமான அந்த உடன் திங்ஸும் வந்து இருக்குங்க. காஷ்மீர்லேயே இவங்க மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணுறது. இதுக்குன்னு தனியாக ஃபேக்ட்ரி கூட காஷ்மீரில் இருக்குது.
இப்போ நம்ம வீட்டு வேலை இன்னும் வந்து முடியல அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் திங்ஸ் மட்டும்தான் வந்து வாங்கினது. ஏன்னா இப்போ நாளை பின்ன வந்து நாங்கள் பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னாலும் எல்லாத்தையும் வந்து மாற்றிட்டு இருக்கணும். ஸோ அதுக்காக தான். இங்கே பாருங்கள், மரத்தினால செஞ்ச காஃபி மக் கூட இருக்குது. நாங்கள் மக் வந்து எப்படியும் ஒரு 3 மக் வந்து வாங்கிட்டு வந்தது. நூர்ஜஹான் எனக்கு, மாஸ்டருக்கு. இன்னும் சுலேஹாமா வந்து க்ரோ ஆகலையில. ஸோ அதனால் அவங்க க்ரோ ஆனதுக்கப்புறம் 4 மக்கா வந்து வாங்கிட வேண்டியதான். நூர்ஜஹான் கடையை பார்க்கவுமே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் பெரியவங்களுக்கான வீட்டுக்கு வைக்கிற திங்ஸ் மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கான நிறைய விளையாட்டு திங்ஸும் வந்து இருந்துச்சுங்க. நூர்ஜஹானுக்கு வந்து மீன் வந்து வாங்கினது. அதை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அழகாக இருந்துச்சு அந்த மீன். நல்லா கட் பண்ணி கட் பண்ணி அதில் அந்த துள்ளுற மாதிரி அந்த கூடையில் வந்து போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் தெரியும் கொஞ்சம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஆல்மோஸ்ட் வந்து 1 இயர் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணி நம்ம சேனல் வந்து நிறைய நண்பர்கள் வந்து பார்க்குறதுக்கான நோக்கமே வந்து காஷ்மீரில் நம்ம வெளியே வந்து அதாவது அவுட்டிங் வந்து போய் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவால் தான் இவ்வளோ நண்பர்களை வந்து சம்பாதிச்சது. அவங்க எல்லாருமே கமெண்ட்லேயே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் நீங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஸோ நமக்கும் வந்து டைம் இல்லை, அதனால தான்.
गिटार गड़ी छा थावٕنۍ गिटार, ये गिटार घड़ी, ये clock, ये बहुत प्यारा है।
Mariam, you want clock also? This clock you want or that one?
Music clock.
नहीं नहीं, ये गिटार है, guitar.
Oh, guitar also.
No, that one is beautiful.
That one is beautiful.
Hello.
காலையில் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா இது வந்து சவுத் சைடும் இருக்குது, பேம்போவில் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து பேம்போ வந்து கிடையவே கிடையாதாங்க. நாங்களும் வந்து 1க்கு 2 வாட்டி வந்து கேட்டாச்சு. ஏன்னா ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ண இல்லை, எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து அப்லோட் பண்ணுவோம். இது வந்து இங்கே காஷ்மீரில் வில்லோ ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரங்களில் இருக்கக்கூடிய கிளைகளில் இருந்து தயாரிக்கிறாங்களாம். உட்லேயே வந்து இவ்வளோ பொருள் வந்து பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு விதவிதமாக வகை வகையான திங்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சுங்க. ஆனாலும் வந்து நான் வந்து இப்போ வீட்டுக்குன்னு வாங்கினது வந்து ஆயத்துல் குர்ஷி வாங்கியிருந்தேன். அப்புறம் ட்ரே வந்து வாங்கியிருந்தேன். காஃபி நம்ம வீட்டில் வந்து இப்போ அடிக்கடி வந்து காஃபி தாங்க போயிட்டுருக்கு. அதுவும் ஊரில் இருந்துலாம் இடித்த காஃபி தூள்லாம் வந்துருந்துச்சு. ஸோ அதுக்காகலாம் அந்த கப் மட்டும் வாங்கினதுங்க. அந்த கண்ணாடி வந்து வாங்கினோம். இதே கண்ணாடி தான் வாங்கினோம் வீட்டுக்குமே. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, சூப்பர் கண்ணாடிங்க. அப்படியே ஒரு ராயல் லுக் வந்து கொடுக்குது. அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. இனி வர நாட்களில் தொடர்ந்து நீங்கள் வீடியோக்களை வந்து பார்ப்பீங்க. Thanks for வாட்சிங்.